வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை ராகுல் காந்தி நடத்திட்டு இருக்காரு. அந்த யாத்திரை பொதுமக்கள் மத்தியில் எடுபட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். சிஎஸ்டிஎஸ் உடைய ஹெட் இருக்காருல்ல, அவர் சரண்டர் ஆனார்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பல்ட்டி அடிச்சார்ல. என்னன்னா, மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து நாங்கள் வழங்கிய டேட்டாஸ் எல்லாமே தப்பு, எங்களுடைய டீம் பண்ண தப்பு அது, அதனால மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்டிஎஸ் உடைய ஹெட்டு பல்ட்டி அடித்து மன்னிப்பு கேட்டார். அதை கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ராகுல் காந்தியுடைய வாய்ஸ் கொஞ்சம் எடுபட்டுச்சு. நிறைய பேர் இதை பரபரப்பாக பேசினாங்க. என்னது போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறாரு ராகுல், வாக்கு திருட்டு அப்படிங்கிறாரு இப்படின்னு ஒரு சில பேர் பரவலாக பேசினாங்க. ஆனால் இந்த சிஎஸ்டிஎஸ் எப்போ பல்ட்டி அடிச்சிச்சோ, அவங்க மன்னிப்பு கேட்டாங்களோ, அப்போவே இந்த வாக்கு திருட்டு விவகாரம், போலி வாக்காளர்கள் அப்படிங்கிற விவகாரம்லாம் உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால இப்போ வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிறத பீகாரில் நடத்திக்கிருக்காரு ராகுல், அது அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் முதல் கட்ட ரிசல்ட்டாக வெளிவந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறக்குமதி வரி விதிச்சிருக்காங்களே, இதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி சீனா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பிரைம் மினிஸ்டர் modi கலந்துக்க போறாரு, அதனால சீனா போறாரு அப்படிங்கிறது தெரியும். இப்போ சீனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் இருக்காருல்ல வாங் யி, அவர் இந்தியா வந்திருக்காரு. பிரதமர் modi யை சந்திச்சு ஆலோசனை நடந்திருக்கு. இந்த ஆலோசனைக்கு பிறகுதான் சீனா அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உலக வர்த்தக அமைப்பின் கொள்கைகளை நிலைநிறுத்த சீனா இந்தியாவுடன் உறுதியாக நிற்கும் அப்படின்னு சீனா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவோட சீனா உறுதியாக நிற்குமா அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்படி அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னு சீனாவை முழுவதுமாக நம்ம நம்ப முடியாது. எப்போதுமே அமெரிக்கா கிட்டையும் சரி சீனா கிட்டையும் சரி நம்ம அலர்ட்டாக தான் இருக்கணும். இந்தியா எப்போதுமே விழிப்புணர்வாக தான் இருக்கணும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, துரை வைகோ இருக்காருல திருச்சி எம்பி, அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு மிக முக்கியமான ஸ்ரீரங்கம் கோவில் தொடர்பாக ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. ஸ்ரீரங்கம் கோவிலை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மதிமுகவுடைய எம்பி துரை வைகோ நிதி அமைச்சரை சந்திச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்ல, ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சார்ல. என்னன்னா, பிரதமர், முதல்வர், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் தகுதி நீக்க மசோதாவை கொண்டு வந்தார். தீவிர குற்றங்களில் ஈடுபட்டு சிறைக்கு போகக்கூடியவர்களை முப்பது நாட்கள் அவங்க தொடர்ந்து சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அரசு பதவிகள் பதி பறி போயிடும் அப்படிங்கிறதான் இந்த மசோதா. பிஎம்மாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஸ்டேட் மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், முப்பது நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் அவங்களுடைய பதவி போயிடும் அப்படிங்கிற ஒரு மசோதாவை கொண்டு வந்ததுக்கு இந்தி கூட்டணி கதரோ கதரோன்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. பிளாக் பில்லு, இது இது பிளாக் டே அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையெல்லாம் வெளியிட்டார். இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த அதிகாரத்தை கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காங்க. கவர்னர், ஒரு மாநிலத்துடைய கவர்னர் வாட்ச் பண்ணணும். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாராவது சிறைக்கு போனாங்கன்னா முப்பது நாட்கள் அவங்க தொடர்ந்து சிறையில் இருந்தாங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவங்களுடைய அமைச்சர் பதவியாக இருக்கட்டும் இல்லை முதல்வராகவே இருக்கட்டும் அவங்களுடைய பதவியை நீக்கிடணும், பதவியிலிருந்து அவங்கள தூக்கிடணும் அப்படிங்கிற அந்த இந்த அதிகாரத்தை ஒவ்வொரு மாநில ஆளுநருக்கு கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இது வந்து இப்போ தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஜீன் ஜோசப் அப்படிங்கிற திமுக உடன்பிறப்புடைய மனைவியை வச்சு கவர்னருக்கு எதிராக எப்படியெல்லாம் ட்ராமா போட்டாங்க. கவர்னர்கிட்ட இருந்து நான் பட்டம் பெற மாட்டேன், தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் எதிரானவர் கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ராமா போட்டாங்க. அதை அண்ணாமலையும் சரி பாஜகவினரும் சரி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த எக்ஸ்போஸ்னாலேயே திமுக கதறிக்கு இருக்கு, அதுலேருந்து இன்னும் மீண்டு வரல. இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட ட்ராமாவை ரெண்டே நிமிஷத்தில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு திமுக கதறிக்கு இருக்கு. அதுக்குள்ளே இன்னொரு ஒரு சம்பவம் என்ன, கவர்னருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு, அதனால தான் திமுக இன்னும் சத்தமாக அழுதுக்கு இருக்கு அப்படின்னு இப்போ பாஜக சொல்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. கடைசி டாபிக்கு, பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தியை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸில் திறமையான இளம் தலைவர்களால் ராகுல் காந்தி பாதுகாப்பற்றதாகவும் பதற்றமாகவும் உணர்கிறார். காங்கிரஸில் இருக்கக்கூடிய நல்ல திறமையான யங் லீடர்ஸ் வந்து நம்மளை வந்து தூக்கி சாப்பிட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராகுலுக்கு ஒரு பயம். அதனால தான் அவர் பதட்டமாகவும் பாதுகாப்பற்றதாகவும் உணர்கிறார். அதனால தான் தன்னை நிலைநிறுத்த, காங்கிரஸ் கட்சிக்காரங்கள் மத்தியிலேயே தன்னை நிலைநிறுத்த இது மாதிரி வாக்காளர் உரிமை யாத்திரை, வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்படியெல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு, ஏதோ ஏதோ தன்னை நிலைநிறுத்த முன்னிலைப்படுத்த அப்படின்னு பிஎம் பேசியிருக்காரு. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.